கொழும்பு 02 ரீ.பி.ஜாயா ஸாஹிரா கல்லூரியில் கல்வி கற்று வருகின்ற மாளிகாவத்தையைச் சேர்ந்த மாணவன் அல் ஹாஃபில் எம்.ஐ.முஆட் அஹமடை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வு இன்று வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகையை அடுத்து மாளிகாவத்தை மஸ்ஜிதுஸ் ஸலாம் பள்ளிவாசலில் நடைபெற்றது. மாளிகாவத்தை பள்ளிவாசல் ஸலாம் மஸ்ஜித் நிர்வாகத்தின் ஏற்பாட்டில் இந்நிகழ்வு நடைபெற்றது. குறிப்பாக ரீ.பி.ஜாயா ஸாஹிரா கல்லூரியின் வரலாற்றில் முதற்தடவையாக 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர சிங்கள மொழி மூலமான பரீட்சையில் 9 ஏ தர சித்திகளை இம்மாணவன் பெற்று பாடசாலைக்கு பெருமையை சேர்த்துள்ளார். குறிப்பாக ரீ.பி.ஜாயா ஸாஹிரா கல்லூரியின் வரலாற்றில் முதற்தடவையாக 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர சிங்கள மொழி மூலமான பரீட்சையில் 9 ஏ தர சித்திகளை இம்மாணவன் பெற்று பாடசாலைக்கு பெருமையை சேர்த்துள்ளார். கல்லூரியில் கல்வி கற்று வரும் மாணவர்களை கல்வியில் ஊக்குவிக்கும் வகையில் இப்பாராட்டு விழா நடைபெற்றது. கௌரவிப்பு நிகழ்வில் பள்ளிவாசல் தலைவர் MJM Siyad, பள்ளிவாசல் பிரதம இமாம் அஷேக் அல் ஹாஃபில் இம்ரான் மசூத், கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் AMJM Jaufer, Colombo மாவட்ட முஸ்லிம் விவாக பதிவாளர் ஃபவுசுல் அலீம் ஃபாரூக் மற்றும் பள்ளிவாசல் செயலாளர் MHM Faisal, உபத்தலைவர் இம்தியாஸ் நூர்தீன் உள்ளிட்ட பள்ளி நிர்வாகத்தினர், பிரதேசவாசிகள் என பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் கலந்து கொண்டனர்.
ஒன்றாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு நன்றி செலுத்துகிறேன், அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி எங்கள் உம்மா வாப்பா, அதுக்கு பிறகு டீச்சர்ஸ் மாக்கள், அதே மாதிரி எனக்கு உதவியாக இருந்த எல்லாத்துக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். உண்மைக்குமே இந்த சாதனை எடுக்கிறதுக்கு டீச்சர்ஸ் மாக்களோட பெரிய ஒரு உதவி இருந்துச்சு. அதே மாதிரி உம்மா வாப்பாட சொல்லணும் கட்டாயம், உம்மா வாப்பாட பெரிய ஒரு உதவி இருந்துச்சு. இனி எல்லாத்துக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். கட்டாயம் நாங்கள் வந்து எப்பயும் ஒரு எங்களுக்கு ஒரு என்னமாச்சும் ஒரு பிழை என்னமாச்சும் கண்டா நாங்கள் வந்து அந்த பிழையால் பின்னுக்கு போகாமல் நாங்கள் வந்து அந்த பிழையை திருத்தி கொண்டு முன்னுக்கு போகணும். இப்போ எக்ஸாம் ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஓ லெவலுக்கு முந்தி 3 எக்ஸாம் வருது. கிரேட் 11இல் first term, second term, third டேர்ம்னு நிறைய எக்ஸாம் வருது. அதே மாதிரி எங்களுக்கு நிறைய பேப்பர்ஸ் செய்யலாம். அப்போ அந்த பேப்பரில் நாங்கள் எங்களுக்கு என்ன பிழை இருக்குன்னு விளங்கி அதை நாங்கள் திருத்தி கொண்டு ஓ லெவல் எக்ஸாமுக்கு போனால் எங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் ஒன்றுக்கு போகலும். அதுதான் சொல்லிக்கணும். ஃபஸ்ட்டுக்கு வந்து நான் first term exam term test எழுதின பிறகு அதில் மார்க்ஸை டீச்சர்ஸ் மார்கள் திருத்தி தந்தாங்க. அதுக்கப்புறம் அதில் அந்த பேப்பரில் என்ன எனக்கு பிழையாச்சுன்னு பார்த்து அது எப்படி பிழையாச்சுன்னு பார்த்து அதை திருத்தி கொண்டேன். அதுக்கப்புறம் அந்த கேள்வியை மறுபடி எழுதி டீச்சர்ஸ் மார்கள்ட்ட கொடுத்து அதை திருத்தி கொண்டேன். அப்போ வந்து அதில் அவங்க என்னென்ன பிழை இருக்குன்னு பார்த்து எனக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 பேப்பர் எழுதி இது சரியா டீச்சர், இதை கொஞ்சம் பார்த்து எனக்கு தாங்களே அப்படி இதாக்கி அப்போ செகண்ட் டேர்மில் வந்து அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் ஒன்று எடுக்க இயலுமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தேர்ட் டேர்மில் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு 8AB இருந்துச்சு.
பி வந்து சயின்ஸுக்கு. அதுக்கப்புறம் சயின்ஸ் கிட்ட இப்போ கேட்டு எனக்கு என்னென்ன பிழை இருக்குது, எப்படி எனக்கு அதை தாய்க்கோள் கேட்டு சயின்ஸ் கிட்ட கேட்டு அதுலேயும் ஏ ஒன்று எடுக்கிறதுக்கு அல்ஹம்துலில்லான்னு செஞ்சேன்.
ஒரு மாணவனை பாராட்டக்கூடிய இடம்தான் பள்ளிவாசல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு விடயத்தையும் பள்ளியிலிருந்து தான் அவர்கள் ஆரம்பிப்பார்கள்.